Tasmac அந்த மதுபான விற்பனையிலிருந்து வர்ற வருவாய் அது வந்து தமிழ்நாட்டுக்கு மற்ற வேலைகளை செய்யறதுக்கெல்லாம் அந்த பணம் வந்து உதவியா இருக்கு. ஆனா இப்ப திமுக நாலரை வருஷம் ஆகுது, அவங்க வந்ததுல இருந்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது முழுமையா சரியா நடக்கல. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா அப்படின்னா அம்மா ஆட்சி இருந்தப்போ அப்ப இருந்தே பார்க்கலாம், இந்த மாதிரி தவறுகள் வந்து நடக்கல. இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து தவறு நடந்துகிட்டு இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கோடி அளவு அரசாங்கத்துக்கு வர்ற வருவாய் வேற வழியில எங்கேயோ போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது.